Hello friends, welcome to Geetha Mami Recipes. இன்றைக்கி எங்கள் ஆத்துல என்ன சமையல் பார்க்கலாமா? ஈயச்சொம்பில் rasam, முருங்கைக்காய் சின்ன வெங்காயம் போட்டு sambar, கோஸ் கறி. இதுதான் இன்றைக்கி எங்காத்து லஞ்ச் மெனு. சாம்பாரும் ரசமும் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். முதல்ல உங்கள்கிட்ட என்ன பாத்திரம் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ்க்கு புளியை கரைச்சி எடுத்துக்கணும். அதிலே ரெண்டு பழுத்த தக்காளியை போட்டு குறுகுறுன்னு நறுக்கி வச்சுட்டு ஒரு பச்சை மிளகாயை கீனி இதில் போட்டுக்கலாம். இதில் ஒரு கால் டீஸ்பூன் sambar பொடியை போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பச்சை புளி ஸ்மெல் போகிற அளவுக்கு கொதிக்க விடணும். இதுக்கு நடுவில் நான் சாம்பாருக்கும் ரசத்துக்கும் சேர்த்து ஒன்றாவே பருப்பு வேக வச்சு எடுத்துட்டாச்சு. இந்த பருப்பை நல்லா மசிச்சுட்டு தண்ணியை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ rasam நல்லா சுண்டிடுத்து, அந்த புளி தண்ணி சுண்டிடுத்து. ஸோ பருப்பு தண்ணியை மட்டும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு கொத்தமல்லி தழை, கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து மிளகு ஜீரக பொடி நான் பொடி பண்ணி வச்சுட்டுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு நுரைச்சி தான் வரணும், ரசத்தை கொதிக்க வைக்கக்கூடாது. நல்லா சிம்லே வச்சுட்டு நுரைச்சி வர அளவுக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் rasam கொதிச்சிருது அப்படின்னா கொஞ்சம் கசந்த மாதிரி ஆகிடும். அப்போ வேணால் நீங்கள் வேணால் ஒரு லிட்டில் ட்ராப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நுரைச்சி வந்தாச்சு, ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பில் கடாயை போட்டுண்டு நெய் துளியோண்டு விட்டுட்டு அதுக்கு தே கொஞ்சோண்டு கடுகு, காஞ்ச மிளகாயை தாளித்து இப்போ ரசத்தில் கொட்டிடலாம். இதுதான் ரசத்தோட ப்ராசஸ். இப்போ நம்மளோட மணக்க மணக்க rasam ரெடி ஆகிடுத்து. அடுத்தது சாம்பாருக்கு போகலாம். சாம்பாருக்கு அதே போல் ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இது வதக்கிறதுக்கு மட்டும் துளியோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை நான் நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் முழுசாக வேணால் கூட ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயமும் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தக்காளி பழம் ஒரே ஒரு தக்காளி பழத்தை நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடணும், ரெண்டுமே நல்லா வதங்கிடணும். இது வதங்கினதுக்கப்புறம்
இது இப்போ நல்லாவே வதங்கி எடுத்து இப்போ ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சைஸ்க்கு புளியை நான் கரைச்சி வச்சுருக்கேன். இதிலே ஒரு ஸ்பூன் sambar பொடியும் உப்பும் போட்டுட்டேன். இப்போ இதை போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். இதுலேயும் பச்சை புளி ஸ்மெல் போகணும். இப்போ வந்து நீங்கள் முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. முருங்கைக்காயை தனியாக வதக்காமல் புளி தண்ணி கொட்டினதுக்கப்புறம் பச்சையாகவே முருங்கைக்காய் போட்டிங்கன்னா ஸ்மெல்லு சும்மா சூப்பராக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், இது ஒரு சீக்ரெட்டு. அதுக்கப்புறம் தேவையான அளவு இப்போ நமக்கு முருங்கைக்காய் வெந்துருத்தான்னு பார்க்கலாம். முருங்கைக்காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பருப்பை இதில் கொட்டி தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும்.